அந்த சிம்பல் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த சிம்பலை வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னாக்க நீங்கள் உலக அளவில் நீங்கள் பிரபஞ்ச லெவலில் பிரபஞ்ச சக்தியோடு நீங்கள் தொடர்பு கொள்றீங்கன்னு அர்த்தம். அந்த சால கிராமத்தை நீங்கள் போய் வாங்குறதும் கஷ்டம், அடையாளம் பண்ணுறதும் கஷ்டம், அதை வீட்டில் கொண்டாந்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறதும் கஷ்டம். அசுவினி மகம் மூலம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்க, இது வந்து மத்ஸ்ய அவதாரத்துக்கு உண்டான சாலக்கிராமம். இதை நீங்கள் தேடி பிடிக்க வேண்டாம், பூஜை பண்ண வேண்டாம். இந்த படத்தை மட்டும்னாச்சும் வச்சு நீங்கள் வந்து வீட்டில் வழிபாடு பண்ணுங்கள். அல்லது இந்த கூர்ம அவதார சாலக்கிராமத்தை நீங்கள் படத்தில் வச்சு வழிபாடு பண்ணுறது அல்லது பூஜை அறையில் வச்சு இதை டவுன்லோட் பண்ணி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ அதனால் ஷார்ட்டாக இருக்கிறதுனால அவருக்கு வாமனன்னு பேர். அது வந்து குருவினுடைய கிரகத்தை குறிக்கிறதுனால இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் இந்த வாமனத்துக்கு உண்டான வாமன அவதாரத்துக்கு உண்டான சாலக்கிராம கல் இதுதான் வந்து அந்த படம் நம்ம காமி காமிக்கிறோம். அந்த படத்தை வந்து நீங்கள் இந்த படத்தை மட்டும்னாச்சும் வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணிங்கனாக்க எளிய பரிகாரம் நிறைந்த ஒரு.
Temple Xpress viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம், ஜோதிடம்னு நிறைய விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்களுக்கு பகிர்ந்துக்க போறோம். அதுக்காக numerologist A K Balasubramaniam sir நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கமாக, வாழ்க வளமுடன். Temple Xpress நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நே நிர்வாகத்திற்கு என்னுடைய வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
Thank you sir. Sir, இப்போ வந்துட்டு நம்ம நிறைய விஷயங்களை பத்தி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில முக்கியமா வந்து சிவன் அப்படின்னாலே ருத்ராட்சம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு விஷயம் நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி விஷ்ணு அப்படின்னு எடுத்தாலே சாலக்கிராம கல் தான். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த சாலக்கிராம கல் பத்தின விஷயங்கள் தெரியாமலும் இருக்கு, தெரிஞ்சவங்க அதை வழிபாடும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் நிறைய பேருக்கு அந்த வழிபாடு சரியா தவறா, நம்ம வீட்டுல வந்து சாலக்கிராம கல்லை வச்சுக்கலாமா, அதை வழிபடுற ஒரு முறையும் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த வகையில யாரெல்லாம் வழிபடலாம், இல்ல இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்க தான் அதை பத்தி வழிபட முடியுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து நமக்கு வந்துட்டு வருது இந்த சாலக்கிராம கல் பத்தி பேசும் போதே. அதை பத்தின ஒரு விரிவான விளக்கம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் சார்.
சரிம்மா, சாலக்கிராமம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அறிவியல் ரீதியாக அது என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து உயிரினங்கள் வந்து தன்னுடைய காலத்துக்கு இறுதி காலத்துக்கு பிறகு அது மக்கி மண்ணோட போகிறது தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதுவே ஒரு குறிப்பிட்ட கால்சியம் கண்டென்ட் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல இருந்தால் பெட்ரிஃபைடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல அது அந்த இது இதாகும்போது அந்த உடல் வந்து மக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா அந்த உடலே வந்து கல்லாயிடும். கல்லாகும் போது என்னென்னா ஒரு பத்து மடங்கு வெயிட் ஏறிடும். அந்த கல் மாதிரி ஆனதுக்கு பிற்பாடு அந்த கல் தான் வந்து நம்ம வந்து நத்தைன்னு சொல்லக்கூடியது. இந்த உயிரினங்களில் பார்த்திங்கனாக்க தாவரங்கள்லேருந்து முதன் முதல்ல ஒரு உயிரினம் ஏற்பட்டு அசைஞ்சது வந்து அசைவுன்னு ஏற்பட்டது இந்த நத்தை தான். இந்த நத்தைகள் தான் வந்து சால கிராமம்னு சொல்லப்படுது. இது கண்டகி நீவரில் நிறையா கண்டெடுக்கப்பட்டு அதனுடைய வடிவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. எப்படி நம்ம ஸ்பைரல் ஆஃப் கேலக்சிஸ்ன்னு சொல்கிறோமோ அந்த ஸ்பைரல் வந்து அந்த கற்களில் பதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த ஸ்பைரல் ஆஃப் கேலக்சிஸ் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு தோற்றம், வடிவம், சிம்பல். அந்த சிம்பல் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த சிம்பலை வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னாக்க நீங்கள் உலக அளவில் நீங்கள் பிரபஞ்ச லெவலில் பிரபஞ்ச சக்தியோடு நீங்கள் தொடர்பு கொள்றீங்கன்னு அர்த்தம். அந்த சுழற்சியை நீங்கள் வந்து என்றைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அது எப்போயெல்லாம் உங்களோட சேர்த்து வச்சுருக்கீங்களோ அப்போயெல்லாம் நீங்கள் பிரபஞ்ச ஆற்றலோட தொடர்பு கொண்டிருக்கீங்க, பிரபஞ்சம் உங்களை காப்பாற்றுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த காலத்திலேருந்து நம்ம வந்து சால கிராமத்தை வச்சு வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறது. ஒவ்வொரு சால கிராமத்துக்கும் ஒவ்வொரு அவதாரம் வந்து நம்ம பார்க்கும்போது விஷ்ணுவோட அவதாரம் இது வரைக்கும் ஒன்பது அவதாரம் நடந்திருக்கு இல்லைங்களா? அந்த ஒன்பது அவதாரத்துக்குமே ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு கிரக கோட்பாடு உண்டு. இந்த கிரக கோட்பாடுன்னு வரும்போது அந்த கிரகத்துக்கு உண்டான சால கிராமங்களும் உண்டு. அந்த கிரா அந்த சால கிராமத்துக்கு ஏற்ற அவதாரங்களும் உண்டு. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, உங்களுக்கு உதாரணத்துக்கு கேதுவோட நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் கேதுவோட நட்சத்திரங்கள்ங்கிறதுனால ஃபஸ்ட்டு அவதாரம், முதல் அவதாரம் மத்சிய அவதாரம்னு சொல்லக்கூடியது. எப்பயுமே நீரை நீங்கள் தேக்கிட்டீங்கனாலே, கொஞ்ச நாளைக்கு நீரை உள்ளே வச்சிட்டிங்கனாலே உயிரினங்கள் உற்பத்தி ஆகிடும். இதுதான் முதல் அவதாரம். இது வந்து மீனை வந்து குறிக்கிறது. இந்த மீன் தான் வந்து கேதுவோட குறியீடாக குறிப்பிடப்பட்டு இதற்குண்டான ஒரு படம் வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியிலே போட்டுருவாங்க. அந்த படத்தை வச்சு நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, அந்த சால கிராமத்தை நீங்கள் போய் வாங்குறதும் கஷ்டம், அடையாளம் பண்ணுறதும் கஷ்டம், அதை வீட்டில் கொண்டாந்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறதும் கஷ்டம். அது பெரும்பாலான இடங்கள், அது இருக்க வேண்டிய இடங்கள் வந்து பெரும்பாலும் கோவில்களில் தான் நம்ம அதை பார்க்கலாம். அங்கே தான் இருக்கக்கூடிய விஷயமும் அங்கே தான். திருப்பதி வெங்கடாஜலபதி மாலை இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே சால கிராம கல்லுக்கு மேலே கவசம் போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
அது ச ஆ கல் தான்.
சுவாமி அணிஞ்சிருக்கிற மாலையில வந்து சாலக்கிராம கல் இருக்கு.
ஸோ அவ்வளவு பூஜை புனஸ்காரங்களோட உள்ள விஷயத்த நம்ம இந்த காலத்தில் வந்து நமக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் இந்த குறிப்பிட்ட படத்தை இப்போ நம்ம வெளியிடுறோம் பார்த்தீங்களா, இந்த படத்தை மட்டும்னாச்சும் வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணிங்கனாக்க எளிய பரிகாரம் நிறைந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இதுதான் இன்றைய வாழ்வுக்கு நடைமுறைக்கு ஏற்றதுங்கிறதுனால நம்ம இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்வோம்.
சிறப்பு சார். சார், ஆனா எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சாலக்கிராம கல் ஒரு இமேஜஸ் நம்ம பாக்குறச்சையே ஒரு கல்லுக்கும் மற்றொரு கல்லுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்கு.
நித்திய வித்தியாசம் எனவே இருக்குது,
ஆஹ் இப்போ அதே அதே அதிகமா வந்துட்டு இப்போ நம்ம ருத்ராட்சம் சொல்லும் போதே அதுலயுமே நிறைய டூப்ளிகேட்ஸ் வருது இல்லையா?
ஒரு முகம் ரெண்டு முகம்னு இருக்குது.
ஸோ இப்போ சாலக்கிராம கல்லை கரெக்டா ஐடென்டிஃபை பண்றதுக்கு என்னதான் சார்?
அந்த ப ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ணப்பட்டு இருக்கிற படங்களை தான் நம்ம வெளியிட போகிறோம். ஸோ அந்த படத்தை மட்டுமே நீங்கள் செல்ஃபோனில் வச்சு பார்க்குறதோ அந்த அந்த படத்தை மட்டுமே வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறதோ சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
ஓகே, சிறப்பு சார், சூப்பர் சார். இப்போ அதே மாதிரி வந்து இந்த சாலக்கிராம கல் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரங்களுக்குமே தொடர்புடையதுன்றதை வந்து நீங்க நிறைய ஆமா நம்ம பேசும்போது நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாம் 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 அதை தான் நம்ம பேச போகிறோம்.
ஸோ அந்த வகையில அதை பத்தியும் கொஞ்சம் விரிவ விரிவாக்கமா சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
பேசிடலாம் பேசிடலாமா. ஃபஸ்ட்டு வந்து இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது முதல் நட்சத்திரமாக நம்ம பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா முதல் அவதாரம், தசாவதாரத்தில் முதல் அவதாரம். இந்த அவதாரத்தினுடைய வ வரிசையிலேயே நம்ம போயிடலாம்.
சரி
முதல் அவதாரம்ங்கிறது நீரில் தோன்றினது, மீன் மத்சிய அவதாரம்னு சொல்லக்கூடியது. இதற்குண்டான கிரகம் வந்து கேதுவோட கிரகம். அதுக்குண்டான நட்சத்திரங்கள் அசுவினி, மகம், மூலம். இந்த மூணு நட்சத்திரக்காரங்க. இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து இப்போ திரையில் காட்டப்பட்ட இந்த படத்தை வச்சு இது வந்து மத்சிய அவதாரத்துக்கு உண்டான சாலக்கிராமம். இதை நீங்கள் தேடி பிடிக்க வேண்டாம், பூஜை பண்ண வேண்டாம். இந்த படத்தை மட்டும்னாச்சும் வச்சு நீங்கள் வந்து வீட்டில் வழிபாடு பண்ணுங்கள். அல்லது செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறது, ரெகுலராக பார்க்குறது ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்துமா. அதனால் இந்த படத்தை வந்து நீங்கள் தாராளமாக வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
சார், அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்மளோட தசாவதாரத்துல அடுத்த அவதாரமான கூர்ம அவதாரம், அதுக்கான நட்சத்திரங்களும் அதுக்கான சாலக்கிராம கல்லை பத்தியும் சொல்லுங்க சார்.
நீரில் வழிபா முதல்ல ஒரு உற்பத்தியானது நீரில். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நீர்லையும் நிலத்திலையும் வாழக்கூடிய ஒரு கூர்ம அவதாரம் ஆமைன்னு சொல்லக்கூடியது டட்டாய்ஸ். இதற்குண்டான ஒரு படம் வந்து இது வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்க எந்த நட்சத்திரம் இந்த தசாவதாரம் வந்து எந்த நட்சத்திரத்தோட க தொடர்பு கொள்ளுதுன்னா சனியினுடைய நட்சத்திரத்தோட தொடர்பு கொள்ளுது. அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. ஸோ பூச நட்சத்திரக்காரங்க, அனுஷ நட்சத்திரக்காரங்க, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இந்த கூர்ம அவதாரத்துக்குரிய இந்த படத்தில் காட்டக்கூடிய இந்த சால கிராமம், இந்த கூர்ம அவதார சால கிராமத்தை நீங்கள் படத்தில் வச்சு வழிபாடு பண்ணுறது அல்லது பூஜை அறையில் வச்சு இதை டவுன்லோட் பண்ணி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது கூர்ம அவதாரத்துக்குன்னு உண்டானது. இது வந்து சனி கிரகத்தினுடைய கிரக பாதிப்புகளை நீக்கக்கூடியது. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக நற்பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு சால கிராம வடிவம்.
சிறப்பான விஷயம் சார். நம்ம மத்ஸ்யம் பத்தி பார்த்தோம், அதே மாதிரி வந்து கூர்மம் பத்தி பார்த்தோம்.
வாராகம் வாராகம் ராகுவோட, அதாவது அடுத்தது வாராகம் அப்படி வராகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வாராகின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வராகமூர்த்தின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
இப்ப அடுத்தபடியாக வராகத்தை பத்தி பார்த்தோம். ஆமா,
பூமியினுடைய வடிவம் வந்து உருண்டைங்கிறது இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இந்த காலத்திலேயே
ஆனா அவதாரத்திலேயே வந்துருச்சு, அவரு உலகத்தையே தூக்கி இருந்தாரு அப்படின்ற மாதிரி.
அந்த அவதாரத்தில் காமிக்கிற மாதிரி வாராக அவதாரத்தில் காமிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா பூமியிலேருந்து தோன்றக்கூடிய ஒரு உருவத்தோட வடிவமாக இந்த வாராக ரூபத்தை வடிவமைச்சு அந்த வாராக அவதாரமாக அது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா ராகுவினுடைய அவதாரம். அப்போ ராகுவுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுவாதி, சதயம், திருவாதிரை. இந்த படத்தில் காட்டக்கூடிய இந்த அவதாரத்துக்குரிய அதாவது வாராக அவதாரத்துக்கு உண்டான இந்த சால கிராமத்தை நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நல்லபடியாக இதை வந்து செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு, இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு வீட்லேயும் பல்வேறு நட்சத்திரக்காரங்க ராசிக்காரங்க இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியாக கூட போவோம். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சிங்க, காலையில் எழுந்திரிச்சோன்னே அதை பார்த்துக்குங்க.
ஆமா. ஓகே.
எப்போல்லாம் மனசுக்கு ஒரு கிளேசம் வருதோ அதை நோக்கி வேண்டிக்கிங்க, அது ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்குமா.
அடுத்தபடியா நம்ம தசாவதாரத்துல வந்து மூணு அவதாரத்தையும் பார்த்துட்டோம் சார். மத்ஸ்யம், கூர்மம், வராகம் மூணு பார்த்தோம். அடுத்தபடியாக ஒரு முக்கியமான அவதாரமான நரசிம்ம அவதாரம், அதற்கான நட்சத்திரக்காரங்களை பத்தி சொல்லுங்க சார்.
விலங்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, அப்புறம் விலங்கும் மனிதனும் சேர்ந்த ரூபம், இந்த ரூபம் தான் வந்து நரசிம்ம அவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நரசிம்ம அவதாரம்ங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தோட சம்மந்தப்பட்டது. செவ்வாய்க்குரிய கிரக நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரமும் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். இது வந்து நரசிம்மருடைய தொடர்பு கொண்டது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த நரசிம்மருக்குன்னு உண்டான சால கிராமம் இது நம்ம படத்தில் காட்டப்படுறது. அதை நீங்கள் உபயோகிக்கிறது ரொம்ப நல்லது. அதை வந்து செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சு பார்க்குறது காலை நேரங்களில் முதன் முதல்ல அது முகத்தில் விழிக்கிறது ரொம்ப நல்லது. இதை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது.
சார், அடுத்தபடியா வந்து மூர்த்தி சிறிதா இருந்தாலும் கீர்த்தி பெரிது அப்படின்னு சொல்லக்கூடிய வாமன அவதாரத்தை பத்தி அந்த நட்சத்திரக்காரங்க யார் யார் எதை வழிபடலான்றதையும் சொல்லிடுங்க.
போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இது முழுக்க வந்து இந்த மூன்று நட்சத்திரங்களும் குருவோட ஆதிக்கம் கொண்டது. வாமன அவதாரம்ங்கிறது மனிதன் வந்து முதல்ல தோன்றின மனிதன் குள்ள ரூபமாக இருக்கார் அவர். ஸோ அதனால் ஷார்ட்டாக இருக்கிறதுனால அவருக்கு வாமனன்னு பேர். அது வந்து குருவினுடைய கிரகத்தை குறிக்கிறதுனால இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் இந்த வாமனத்துக்கு உண்டான வாமன அவதாரத்துக்கு உண்டான சாலக்கிராமக்கள் இதுதான் வந்து அந்த படம் நம்ம காமி காமிக்கிறோம். அந்த படத்தை வந்து நீங்கள் செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சு பார்க்குறது ரொம்ப சிறப்பான பலன்களை நிச்சயமாக கொடுக்கும்.